வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக், உளவுத்துறை வெளியிட்ட அதிர்ச்சி ரிப்போர்ட், உடனே மத்திய அரசாங்கம் எடுத்த ஆக்ஷன் அப்படிங்கிறது முதல் டாபிக். ஜம்மு காஷ்மீரில் இந்த நூல்கள் எல்லாத்தையுமே தடை விதிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு உளவுத்துறை ரிப்போர்ட் கொடுத்துருக்காங்க. இந்த நூல்கள்லாம் நம்ம இந்திய தேசத்துக்கு எதிராக வன்முறையை தூண்டுற மாதிரி அமைஞ்சிருக்கு, பிரிவினைவாதத்தை தூண்டுற மாதிரி இருக்கு, பயங்கரவாதத்தை ஊக்குவிக்கிற மாதிரி இருக்கு, பயங்கரவாதத்துக்கு சப்போர்ட் பண்ற மாதிரி இருக்கு. அதனால ஃபர்ஸ்ட் இந்த இருபத்தி ஐந்து நூல்களுக்கு தடை விதிங்க அப்படின்னு உளவுத்துறை ரிப்போர்ட் கொடுத்துருக்காங்க. உடனே சென்ட்ரல் கவர்மெண்ட் ஜம்மு காஷ்மீர்ல உள்துறை அப்படிங்கிறது யாருடைய கண்ட்ரோல் இருக்கு? துணைநிலை ஆளுநருடைய கண்ட்ரோல் இருக்கு. அவர் உடனே இருபத்தி ஐந்து நூல்களுக்கு தடை விதிச்சிருக்காரு. அருந்ததி ராயுடைய ஆசாதி அப்படிங்கிற புக்கு, ஏஜி நூரானியுடைய த காஷ்மீர் டிஸ்பியூட் அப்படிங்கிற புக்கு, இது மாதிரி இருபத்தி ஐந்து புத்தகங்களுக்கு தடை விதிக்கப்பட்டிருக்கு. இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக், அண்ணாமலை வெளியிட்ட அதிர்ச்சி சிசிடிவி வீடியோ அப்படிங்கிறது செகண்ட் டாபிக். அண்ணாமலை ஒரு சிசிடிவி ஃபுட்டேஜை வெளியிட்டிருக்காரு. ஒரு கவர்மெண்ட் ஆஃபீஸுக்குள்ள உள்ள புகுந்து விசிகா இருக்குங்கள, விடுதலை சிறுத்தை கட்சி, திமுகவோட கூட்டணியில் இருக்கக்கூடிய ஒரு கட்சி, அந்த கட்சியுடைய கவுன்சிலர் கவர்மெண்ட் ஆஃபீஸுக்குள்ள பப்ளிக் இன்ஸ்டிடியூஷனுக்குள்ள உள்ள நுழைஞ்சு ஒரு பப்ளிக் சர்வெண்ட் மேலே வந்து கை வைக்கிறாரு. ஒப்பந்ததாரருக்கு ஆதரவாக அதிகாரியை வந்து தாக்க முற்பட்ட விசிகா கவுன்சிலர் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை ஒரு வீடியோவை வெளியிட்டிருக்காரு. இதுதான் தமிழகத்துடைய லா அண்ட் ஆர்டருடைய லட்சணமா? தமிழகத்தில் என்ன கவர்மெண்ட் ஆஃபீஸஸ்ஸு பப்ளிக் இன்ஸ்டிடியூஷன்ஸ்க்கே பாதுகாப்பு இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை கேள்வி எழுப்பியிருக்காரு. அண்ணாமலை பகிர்ந்த அந்த வீடியோவும் இன்னைக்கு பெரிய அதிர்வலையை ஏற்படுத்தியிருக்கு. இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்? தூய்மை பணியாளர்கள் சென்னை மாநகராட்சியில ஒன்பதாவது நாளாக போராட்டம் நடத்திட்டு இருக்காங்க. ரிப்பன் மாளிகைக்கு ஆப்போசிட்ல போராட்டம் இன்னும் கண்டினியூ ஆகிருக்கு. போராடக்கூடிய தூய்மை பணியாளர்கள் என்ன தெரியுமா சொல்றாங்க? அவங்களுடைய டிமாண்டு ரெண்டு தாங்க. தூய்மை பணியை பிரைவேட்டுக்கிட்ட ஒப்படைக்கக்கூடாது அப்படிங்கிறது முதல் டிமாண்டு. ரெண்டாவது டிமாண்டு, ஒப்பந்த ஊழியர்களை பணி நிரந்தரம் பண்ணணும் அப்படிங்கிறது ரெண்டாவது டிமாண்டு. இதை வலியுறுத்தி தான் ஒன்பதாவது நாளாக போராட்டம் நடத்துறாங்க. ஃபர்ஸ்ட்டு திமுக அமைச்சர் கே என் நேரு கவர்மெண்ட் சார்பாக பேச்சுவார்த்தை நடத்தினாரு. அந்த பேச்சுவார்த்தை ஃபெயிலியர் ஆயிருச்சு. இப்போ சேகர் பாபு அவர்கள் பேச்சுவார்த்தை நடத்த இருக்காரு. போராடக்கூடிய தூய்மை பணியாளர்கள் என்ன சொல்லிட்டாங்க? சேகர் பாபுவுடன் பேச எங்களுக்கு விருப்பம் இல்லை, அவரோட இந்த பேச்சுவார்த்தை நடத்துறதுக்கு எங்களுக்கு விருப்பம் கிடையாது அப்படின்னு போராடக்கூடிய தூய்மை பணியாளர்கள் சொல்லிட்டாங்களாம். அடுத்து இன்னொரு இன்சிடென்ட் என்ன நடந்திருக்குன்னா, சேகர் பாபு அவர்கள் நேற்று செய்தியாளர்களை சந்திச்சிருக்காரு. அப்ப நிருபர்கள் கேள்வி எழுப்பியிருக்காங்க. ஒரு நிருபர் என்ன கேட்டிருக்காருன்னா, திமுக எதிர்கட்சியாக இருக்கும்போது இப்ப போராடக்கூடியவர்கள் முன்வைத்த இந்த கோரிக்கைகளை திமுக எதிர்கட்சியாக இருக்கும்போது வலியுறுத்தி இருக்கு. இப்ப ஆளுங்கட்சியாக வந்ததுக்கு அப்புறம் வாக்குறுதியெல்லாம் கொடுத்ததுக்கு அப்புறம் ஏன் அதை நிறைவேற்ற மறுக்கிறீங்க அப்படின்னு ஒரு நிருபர் கேள்வி எழுப்பியிருக்காரு. உடனே சேகர் பாபு கோபம் அடைஞ்சிட்டாரு. எங்க வாக்குறுதி கொடுத்தோம், எங்க காட்டுங்க, நாங்கள் எலெக்ஷன் மேனிஃபெஸ்டோவில் இதை சொல்லியிருக்கோமா அப்படிங்கிறத எடுத்து காட்டுங்க அப்படின்னு சேகர் பாபு அவர்கள் டென்ஷன் ஆயிட்டாரு. மேலும் நீங்கள் எந்த பத்திரிக்கை அப்படின்னு அந்த நிருபரை பார்த்து கொஸ்டின் கேட்க ஆரம்பிச்சிட்டாரு. அந்த நிருபர் நீலம் டிவி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயம் சொல்லியிருக்காங்க. உடனே சேகர் பாபு என்ன சொல்லியிருக்காருன்னா, பத்திரிகைகளுக்கு மட்டும்தான் நான் வந்து அவங்க கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு மட்டும்தான் பதில் சொல்லுவேன், உங்களுக்கெல்லாம் பதில் சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு சேகர் பாபு குறிப்பிட்டிருக்காரு. அந்த வீடியோவை பாஜகவினர் ஷேர் பண்ணி இப்போ ஒரு பெரிய பரபரப்பு நிலவிக்கு இருக்கு. இது மூணாவது டாபிக். நாலாவது டாபிக் என்ன பார்க்க போகிறோம்? கோர்ட்டு கேஸை சம்மந்தப்பட்ட அப்டேட்டை பார்க்கலாம். சென்னை உயர்நீதிமன்றத்தில் அன்புமணி அவர்கள் பொதுக்குழு நடத்த தடை விதிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேஸ் போடப்பட்டிருக்கு. ஆனந்த் வெங்கடேஷ் அவர்கள் தான் இந்த கேஸை விசாரிச்சிருக்காரு. நேற்று கூட பார்த்தீங்கன்னா அன்புமணி அவர்களும் ராமதாஸ் அவர்களும் ஐந்து முப்பது மணிக்கு மேலே என்னுடைய கேபினில் வந்து என்னை வந்து மீட் பண்ணுங்க, உங்ககிட்ட தனித்தனியாக கட்சியுடைய நலன் கருதி தனித்தனியாக உங்ககிட்ட பேச வேண்டியது இருக்கு அப்படின்னு ஆனந்த் வெங்கடேஷ் அவர்கள் அழைப்பு விட்டிருந்தார். அன்புமணி அவர்கள் அந்த அழைப்பை ஏற்று வந்தார். ஆனால் ராமதாஸ் அவர்கள் வீடியோ காலில் வந்து அப்பியர் ஆயிருக்காரு. ஸோ இதில் விஷயம் என்னன்னா, ரெண்டு பேரும் முகத்தை கூட பார்த்துக்கல, அன்புமணியும் ராமதாஸும் முகத்தை கூட பார்த்துக்கல, ரெண்டு பேருக்கு ஈகோ பிரச்சனை தான் அப்படின்னு சொல்லிட்டு ஆனந்த் வெங்கடேஷ் அவர்கள் குறிப்பிட்டது பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. இதில் முக்கியமான விஷயம் என்னன்னா, அன்புமணி அவர்கள் தலைமையில் பொதுக்குழு நடத்த தடை இல்லை அப்படின்னு கோர்ட்டு தீர்ப்பு கொடுத்துருக்காங்க. ஸோ இன்னைக்கு அன்புமணி அவர்கள் தலைமையில் பாமகவுடைய பொதுக்குழு நடக்குது. முப்பத்தி ஆறு வருடங்களுக்கு பிறகு ராமதாஸ் அவர்கள் இல்லாமல் பாமகவுடைய பொதுக்குழு நடக்கிறது இப்போதான் அப்படின்னு சொல்றாங்க. ராமதாஸ் அவர்களுடைய புகைப்படம்லாம் பேனர்ல அச்சடிக்கப்பட்டிருந்துச்சு. ராமதாஸ் அவர்களுக்குன்னு தனியாக ஒரு சேரும், அன்புமணிக்கு பக்கத்தில் ஒரு சேரும் விடப்பட்டிருந்துச்சு. ஆனால் ராமதாஸ் அவர்கள் கலந்துக்கல அப்படிங்கிறது ஒரு பெரிய டிபேட்டாக மாறி இருக்கு. ரெண்டாவது கோர்ட்டு கேஸ் என்ன அப்படின்னா, அசோக் குமார், யார் இவர்? செந்தில் பாலாஜி இருக்கார்ல, செந்தில் பாலாஜியுடைய சகோதரர் போக்குவரத்து துறையில் வேலை வாங்கி தருவதாக கூறி லஞ்சம் பெற்றதாக கேஸ் நடந்துட்டு இருக்குல்ல, இடி விசாரணை நடத்தி இருக்காங்க. அதில் அசோக்குமார் அவர்களும் குற்றம் சாட்டப்பட்டவராக இருக்காரு. இப்போ நான் வெளிநாட்டுக்கு போகணும், ட்ரீட்மெண்ட்டுக்காக மருத்துவ சிகிச்சைக்காக நான் வெளிநாட்டுக்கு போக வேண்டியது இருக்கு, நான் வெளிநாடு செல்ல அனுமதி வேணும் அப்படின்னு கோர்ட்டு அப்ரோச் பண்ணியிருக்காரு அசோக்குமார். இடி அனுமதி கொடுக்காதீங்க, இங்கேயே அவ்வளவு ஹாஸ்பிட்டல்ஸ் இருக்கு, இங்கே ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கட்டும். இத்தனை வருடங்களுக்கு பிறகு இப்போதான் அவரை விசாரணை வளையத்துக்குள்ள கொண்டு வர முடிஞ்சிச்சு. இவ்வளவு காலம் தலைமறைவாகவே இருந்தார். ஸோ இப்போ தான் வந்து அவரை வந்து நாங்கள் கொண்டு வந்திருக்கோம் விசாரணை வளையத்தில். இப்போ மருத்துவ சிகிச்சைக்காக வெளிநாட்டுக்கு போகிறதுக்கு அனுமதி கொடுத்தீங்க அப்படின்னா மறுபடியும் இதெல்லாம் முடிஞ்சு ஹாஸ்பிட்டல் ட்ரீட்மெண்ட்லாம் முடிஞ்சு அவரை விசாரணை வளையத்துக்குள்ளே கொண்டு வரது சிக்கலாயிரும். அதனால் வெளிநாடு செல்ல அனுமதிக்காதீங்க அப்படின்னு இடி எவ்வளவோ முறையிட்டும் உயர்நீதிமன்றம் நிபந்தனைகளோட வெளிநாடு செல்ல, அமெரிக்கா செல்ல அனுமதி கொடுத்துருக்காங்க. ஸோ இது ஒரு பெரிய டிபேட்டாக மாறி இருக்கு. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கணக்கில் இருங்க. அடுத்தடுத்து நிறையா பதிவுகளை பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய்ஹிந்த்.